அப்படிங்கிறதுல அப்படிங்கிற பாடத்தில் வந்து செவன்த் சயின்ஸில் இருக்குது பாருங்கள்.
மிஸ் இருங்க.
நம்ம பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து பின்னால் ஒரு முக்கோணம் போட்டு அதுக்குள்ள நம்பர் போட்டிருப்பாங்க. இதில் வந்து இந்த பாட்டிலில் பிஇடின்னு போட்டு நம்பர் ஒன் போட்டிருக்காங்க. தெரியுதா?
சரி.
நம்பர் ஒன் போட்டிருக்கு.
மிஸ் தெரியுது.
இது வந்து பிஇடி பாட்டில். இது வந்து பயன்படுத்த பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஓகே, பிடிச்சிக்கோங்க. நம்பர் ஒன் இது. அடுத்தது வந்து நம்பர் ரெண்டு இருக்காப்பா நம்மக்கிட்ட? ரெண்டு எதுப்பா? இதில் என்ன இருக்குது நம்பரு?
Miss two five.
இங்கே பாருங்க, இதில் ஒரு இது போட்டிருக்காங்க.
மூணு வை. Miss
என்ன நம்பர் போட்டிருக்காங்கப்பா இதில்?
miss two two five
Miss two five.
டூவும் போட்டிருக்காங்க, ஃபைவும் போட்டிருக்காங்களா?
two five
ஓகே, ரெண்டும் போட்டிருக்கு, அஞ்சும் போட்டிருக்கு. இது வந்து பயன்படுத்தலாம், ஆனால் வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடியது. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த இரேசரில் ஃபைவ் போட்டிருக்கு. இந்த பென்சில் பாக்ஸில் எங்கம்மா ஃபைவு? இந்த அப்புறம் இங்கே ஃபைவ் போட்டிருக்கு. ஃபைவ் போட்டால் பயன்படுத்தலாம், ஆனால் வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடியது. இதெல்லாம் இதுலேயும் அஞ்சு போட்டிருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த கவரில் ஃபோர் எல்டிபிஇ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் போட்டிருக்குது. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா அந்த ஃபுட்பால் கிரவுண்டில், அப்புறம் வந்து செயற்கை புட்கள் அந்த இடங்களையெல்லாம் பயன்படுத்தக்கூடியது. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்குப்பா? ஃபைவ்.
P P.
ம் எங்கேப்பா?
D.
டக்குன்னு அஞ்சாம் நம்பர் போட்டால் பயன்படுத்தலாம், ஆனால் ஒன்ஸ் யூஸ் தான், ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியணும். ஆனால் நம்ம இந்த எல்லா நெகிழியுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எது வந்து நம்பர் வச்சுருக்காங்க இங்கே பாருங்க, இந்த புக்கில் வந்து நம்பர் போட்டிருக்குது. ஒன்று அப்படின்னா என்னென்ன பொருள் பயன்படுத்தலாம், கொஷின் மார்க்கு தான். ரெண்டு அப்படிங்கிறது ஹெச்டிபிஇ அப்படின்னு போட்டிருக்கிறது. அது வந்து புல்லட் ப்ரூஃப், குண்டு துளைக்காத ஆடைகள், அதுக்காக பயன்படுத்துறது. மூணு வந்து பிவிசி பைப்பு, இதெல்லாம் ரெயின் கோட்டு, பூட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் ஜீரோ ஃபோர் வந்து இந்த பிளாஸ்டிக் காயத்தில் வந்து ஜீரோ ஃபோர் இருந்துச்சு. அப்புறம் நம்ம செயற்கை புட்கள், கால்பந்து ஆடுகளத்தில் இருக்க காலெல்லாம் குத்தாமல் இருக்கிறக்காக ஒரு செயற்கையாக ஒரு புல்வெளி மாதிரி பயன்படுத்தி பயன்படுத்துவாங்க. அது வந்து இந்த எல்டிபிஇங்கிறது. ஃபைவ் வந்து டயரு, ஸ்விட்ச் பாக்ஸோட இதெல்லாம் ஃபைவ் பயன்படுத்துவாங்க. நம்ம ஃபைவ் வந்து இதில் காமிச்சோம் இல்லைப்பா, இந்த பாக்ஸில் ஃபைவ் இருக்குது, இந்த பென்சில் பாக்ஸ் இந்த ரெண்டுலேயும் ஃபைவ் இருந்துச்சு, இரேசரில் ஃபைவ் இருந்துச்சு.
சாலை சரி.
ஓகே, ஜீரோ சிக்ஸ் வந்து சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸு, கரண்டி, இதுலையெல்லாம் பொம்மை, அதுலையெல்லாம் ஜீரோ ஃப சிக்ஸு. ஜீரோ செவன் வந்து ஹெல்மெட்டில்.
ப்ரஷ்ஷோட இதில் வந்து ஜீரோ செவன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாதுகாப்பற்றது. ஆனால் தலைக்கவசம் வந்து ஹெல்மெட் வந்து பாதுகாப்பானதா, சரியான பயன்பாடு பயன்படுத்தணும், வேறு வழியே இல்லை, பயன்படுத்தி தான் ஆகணும். நோ கோடும் இருக்குது. சில இதுலாம் வந்து கோடே போட்டிருக்க மாட்டாங்க, சுருக்கெழுத்தும் இருக்காது. அது வந்து கண்டிப்பாக ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தான வகையை சார்ந்தது. நம்ம அதை வந்து பயன்படுத்தவே கூடாது. அதாவது நெகிழியில் வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியணும் அப்படிங்கிற பாட்டில்ஸ் எல்லாம் பாரு, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் குழந்தைங்க நீங்கள் எல்லாம் கொண்டு வந்து தண்ணி குடிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு தடவை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடியது. இதையெல்லாம் மாற்றிட்டு சில்வர் பாட்டிலு, சில்வர் பொருட்கள், ஒயர் கூட அந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியதுதான் நல்லது. ஓகே, தேங்க்யூம்மா.